வணக்கம். நான்கு மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திருப்பூரில் வடமாநில தொழிலாளர்கள் தங்கியிருந்த இடத்தில் கேஸ் சிலிண்டர்கள் வெடித்து தீ விபத்து. யாரும் இல்லாத நிலையில் நாற்பத்தி இரண்டு கொட்டகை வீடுகள் முழுவதும் எரிந்து நாசம். மதுரை மாநகராட்சி வரி விதிப்பு முறைகேடு விவகாரத்தில் ஐந்து திமுக மண்டல தலைவர்களின் ராஜினாமா ஏற்பு. இரண்டு குழு தலைவர்களின் ராஜினாமாவையும் ஏற்ற ஆணையர் சித்ரா விஜயன். சென்னையில் கல்லுக்குள் ஈரம் பட நடிகை அருணா வீட்டில் எட்டு மணி நேரம் நீடித்த அமலாக்கத்துறை சோதனை. அருணாவின் கணவர் மோகன் குப்தா நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் நடைபெற்ற சோதனை நிறைவு. மாநில அந்தஸ்து குறித்து விவாதிக்க உடனே புதுச்சேரி சட்டமன்றத்தை கூட்ட என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கடிதம். மத்திய அரசை வலியுறுத்தக்கூடிய வகையிலான கூட்டத்தை நடத்துவது குறித்து முதலமைச்சர் ரங்கசாமியுடன் கலந்து பேசி நடவடிக்கை என்று சபாநாயகர் செல்வம் பேட்டி. ஆவடி பகுதியில் கொள்ளை போன மற்றும் மோசடி வழக்குகளில் தொடர்புடைய பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள செல்போன்கள், தங்கம் உள்ளிட்டவை உரியவர்களிடம் ஒப்படைப்பு. மாநகர காவல் ஆணையர் சங்கர் நடவடிக்கை. ஒரு சில இடங்களில் இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பு. சென்னையில் நூற்றி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெப்பம் பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. மாணவர்கள் கோட்சே கூட்டத்தின் வழியில் செல்ல வேண்டாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள். பெரியார் காந்தி வழியை பின்பற்றுமாறு திருச்சியில் கல்லூரி விழாவில் அறிவுரை.
காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழின்னு நமக்கான பல வழிகள் இருக்கு. மாணவர்களாகிய நீங்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்தினுடைய வழியில போயிடக்கூடாது.
தடையை மீறி போராட்டம் என்று கூறுவது அரசியல் கட்சிக்கு அழக அழகல்ல என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை தற்போது கண்டனம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களுடைய இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், இந்த வழக்குடைய பின்னணி என்ன? யாருக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு?
ஆம் தேவப்பிரியன், அதாவது வந்து சிவகங்கை அந்த திருபுவனம் காவலாளி அஜித்குமார் காவல் மரணத்தை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் கடந்த மூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதில் வந்து கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்கவில்லை. இந்த சூழலில் எட்டாம் தேதி மீண்டும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கேட்டு டிஎஸ்பி அலுவலகத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்பொழுது அந்த மானாமதுரை டிஎஸ்பி வந்து மனுவை மனுவை அனுமதி மறுத்துவிட்டார். காரணம் வந்து எட்டாம் தேதி அன்று கண்டதேவி கோயில் தேரோட்டம் உள்ளது, மேலும் வந்து அன்று அந்த ஊரில் வாரச்சந்தை உள்ளது, பாதுகாப்பு கொடுப்பது இயலாது என்று அனுமதியை மறுத்துவிட்டார். இந்த சூழலில் அனுமதி கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நீதிபதி புகழேந்தி முன்பு ஒரு அவசர வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு நீதிபதி புகழேந்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதிகள் வந்து அன்று வந்து கண்டதேவி கோவில் தேரோட்டம் இருப்பதால் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது, எனவே வந்து நீதிமன்றமும் அனுமதி வழங்க இயலாது என்று கூறி வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த மனு நீதிபதி புகழேந்தி முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு தரப்பில் வாதிட்ட வழக்கறிஞர் வந்து நீதிமன்றம் உரிய காரணம், காவல்துறை உரிய காரணம் கூறி நீதிமன்றம் மறுத்த பிறகும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் வந்து அவதூறாக பேசுகிறார், தடையை மீறி போராட்டம் நடத்தப்படும் என்று கூறுகிறார் என்று ஒரு வாதத்தை முன்வைத்தார். இந்த சூழலில் நீதிபதி இது போன்று ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சி இது போன்று பேசலாமா? குடி கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு கண்டதேவி கோயில் தேரோட்டம் உரிய பாதுகாப்புடன் நடந்து கொண்டிருக்கிறது, அதனால் அன்று அனுமதி வழங்கவில்லை. இந்த சூழலில் இதை புரிந்து கொள்ளாமல் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று கூறுவது அரசியல் கட்சிக்கு அழகல்ல. ஒரு அரசியல் கட்சிக்கு போராட்டம் நடத்துவதற்கும் குரல் பொதுமக்களுக்காக குரல் கொடுப்பதற்கும் உரிமை உள்ளது. அதே போன்று பொதுமக்கள் நலனும் அவர்கள் பாதிக்காமல் இருப்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஜனாதிபதி முதல் சாதாரண குடிமகன் வரை சட்டத்தின் முன் அனைவரும் சமம். மேலும் வந்து இது போன்ற அவதூறு கருத்துக்களை பேசிய நபர்கள் மீது காவல்துறை ஏன் இதுவரை வழக்கு பதிவு செய்யவில்லை என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய நீதிபதி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மனுதாரர் வந்து புதிதாக மானாமதுரை காவல் டிஎஸ்பி அலுவலகத்தில் மனு அளிக்க வேண்டும், இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டிஎஸ்பி உரிய முடிவை அறிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார் தேவப்பிரியன்.
நன்றி கருணாகரன். திருப்பூரில் சிலிண்டர்கள் அடுத்தடுத்து வெடித்த விபத்தில் நாற்பத்தி இரண்டு கொட்டகை வீடுகள் தரைமட்டமானது. திருப்பூர் கல்லூரி சாலை எம்ஜிஆர் நகர் பகுதியில் சாயாதேவி என்பவர் தனக்கு சொந்தமான இடத்தில் நாற்பத்தி இரண்டு தகர கொட்டகை வீடுகள் அமைத்து வாடகைக்கு விட்டுள்ளார். இதில் வடமாநில தொழிலாளர்கள் மற்றும் பிற மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் தங்கியிருந்தனர். நிலையில் இங்குள்ள வீடுகளில் அடுத்தடுத்து நான்கு சிலிண்டர்கள் வெடித்து சிதறியது. இதில் நாற்பத்தி இரண்டு வீடுகளும் தரைமட்டமானது. இதனால் அங்கிருந்த பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகின. நல்வாய்ப்பாக உயிரிழப்புகள் ஏதும் ஏற்படவில்லை.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்குவது குறித்து விவாதிக்க உடனடியாக சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என்று சபாநாயகரிடம் என்ஆர் காங்கிரஸ் கடிதம் அளித்துள்ளது. புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையே மோதல் போக்கு இருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில் சபாநாயகர் செல்வத்தை என்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அமைச்சர் உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் சந்தித்து பேசினர். அதன்படி துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திர பிரியங்கா, பாஸ்கர் உள்ளிட்டோர் சபாநாயகர் செல்வத்தை சந்தித்து பேசினர். அப்போது முதலமைச்சருக்கு துணைநிலை ஆளுநர் இடையூறாக இருப்பதாகவும் உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்குவது குறித்து விவாதிக்க உடனடியாக சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என்றும் சபாநாயகரிடம் கடிதத்தை வழங்கினர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர் பேசிய சபாநாயகர் செல்வம் முதலமைச்சருடன் கலந்து பேசி முடிவெடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். வழக்கிலிருந்து முன்னாள் துணைவேந்தரை விடுவிக்க உயர்நீதிமன்ற தற்போது மறுப்பு தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தரை விடுவிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. கோவை சிறப்பு நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து முன்னாள் துணைவேந்தர் முருகேச பூபதி தொடர்ந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டதாக அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். கரும்பு அறுவடை இயந்திரங்கள் கொள்முதல் செய்தல் மூலமாக அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்குடைய அடிப்படையாக பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று கூறி தற்போது முன்னாள் துணைவேந்தர் நீதிமன்றத்தை நாடிய நிலையில் அதற்கு நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. தமிழ் சினிமா கடந்த ஆறு மாதங்களில் கடுமையான நஷ்டத்தை சந்தித்துள்ளது. இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை தயாரிப்பாளர்கள் இழந்துள்ளனர்.
ரூபாயும் தாரே, ஒரு உனப்பத்தட்டும் தாரே.
மனுஷன் எல்லாரும் பல்சையும் பிடிச்சிட்டான்.